UGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேக்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கான complex analysis video part six இது பார்க்க போகிறோம். போன வீடியோவில் square root of complex number பார்த்துருந்தோம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பரோட ஃபார்முலாவும் அந்த ஸ்கொயர் ரூட்டை எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்ற வழிமுறைகளும் பார்த்துருந்தோம். இப்போ யூஜிடிஆர்பி தேர்வுகள்லையும் பிஜிடிஆர்பி தேர்வுகள்லையும் கேட்பாங்க, root three plus i root த்ரீயின் மூலங்கள் எத்தனை, வர்க்க மூலம் எது, அந்த மாதிரிலாம் கொஷின் கேட்கும்பொழுது அந்த ஃபார்முலா நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நாம் பார்த்துருக்கிற அஞ்சு பார்ட் வீடியோவுமே காம்ப்ளெக்ஸ் அனலிசிஸோட பேசிஸ் தான் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது geometry and locus of complex numbers தான் பார்க்க போகிறோம். தமிழில் சொன்னோம்னா கலப்பெண்களின் வடிவியல் மற்றும் நியம பாதை அப்படின்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இதன் பிறகு வடிவியல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கலப்பெண்களை கொண்டு முக்கோணத்தின் பரப்பளவை கண்டுபிடிக்க முடியும் வடிவியல் தளத்தில். ஆர்கன் தளத்தில் நம்ம எப்படி கலப்பெண்களை குறிக்கலாம்னு பார்த்தோம் இல்லையா, அதே ஆர்கன் தளத்தை வச்சு கொடுக்கப்பட்டிருக்க கலப்பெண்களை கொண்டு அது சமபக்க முக்கோணமா, இரு சமபக்க முக்கோணமா, பக்கங்கள் என்ன, பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு என்ன, எல்லாமே நாம் வந்து கண்டுபிடிக்க முடியும். அது எல்லாமே இந்த தலைப்பின் கீழே தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வட்டம், ஒரு வட்டத்தை காம்ப்ளெக்ஸ் நம்பரில் எப்படி நோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து a circle is defined as the locus of a point which moves in a plane such that its distance from a fixed point in that plane is always a constant. The fixed point is the center. Fixed pointனா ஒரு நிலையான புள்ளி, அது எப்பயுமே வட்டத்தின் மையமாக இருக்குது, is always center. And the distance இருக்கு இல்லையா, its distance from a fixed point, அந்த ஃபிக்ஸ்டு பாயிண்ட்லேருந்து அந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், மாறவே மாறாது. The fixed point is the center and the constant distance is the radius of the circle அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு தளத்தில் நிலையான புள்ளிக்கும் நகரும் புள்ளிக்கும் இடைப்பட்ட தூரம் அப்படின்றது எப்பவுமே மாறிலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் அந்த தளம். இது வந்து ரியல் அப்படின்னு நோட் பண்ணணும், இது இமேஜினரின்னு நோட் பண்ணணும். இதில் இது ஒரு நிலையான புள்ளி, இதுலேருந்து இப்படி பார்த்தோன்னா இது வந்து ஒரு நகரும் புள்ளி. நிலையான புள்ளிக்கும் நகரும் புள்ளிக்கும் இடைப்பட்ட இந்த தூரம் வந்து கான்ஸ்டன்ட், மாறவே மாறாது. இந்த புள்ளி அப்போ என்ன செய்யும், இப்படி நகர்ந்துக்கிட்டே வருது, இப்படி நகருதா, அப்போ இந்த டிஸ்டன்ஸும் மாறாது, கான்ஸ்டன்ட். இது என்ன டிஸ்டன்ஸோ அதே தான் இதுவும். அதே மாதிரி இந்த தூரமும் என்ன செய்யாது, மாறாது. அப்போ ஃபுல்லாக ஒரே அளவாக தான் இருக்கும்.
அப்போ அது என்ன வடிவமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வட்ட வடிவமாக நமக்கு கிடைக்கும். இது வந்து கலப்பெண் ஆர்கன் தளத்தில் இந்த வட்டத்தின் நியம பாதையை குறிக்கிறது. ஒரு தளத்தில் நிலையான புள்ளிக்கும் நகரும் புள்ளிக்கும் இடைப்பட்ட தூரம் எப்பொழுதும் மாறிலியாக இருக்குமாறு நகரும் புள்ளியின் நியம பாதை ஒரு வட்டம் அப்படின்னு வரையறுக்கிறாங்க. கூடவே நிலையான இந்த புள்ளி மையம், வட்ட மையம் என்றும், நகரும் புள்ளி, இந்த நகரும் புள்ளி இருக்கு இல்லையா, அந்த நகரும் புள்ளிக்கும் வட்ட மையத்திற்கும் இடைப்பட்ட இந்த மாறிலி தொலைவு இது வந்து ஆரம், ரேடியஸ் என்றும் குறிக்கப்படுகிறது. கலப்பெண்கள் பகுதியில் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். அதான் வந்து இந்த டெஃபினேஷனில் நம்ம கொடுத்துருக்கிறது. இதை நம்ம ஒரு டெஃபினேஷனாக பார்த்தோம், டெஃபினேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக பார்த்தோம். இது எப்படி ஈக்குவேஷனாக மார்க் பண்ணுறாங்க அப்படின்னா, equation of complex complex form of a circle, equation of complex form of a circle, அதாவது வட்டத்தின் சமன்பாடு எந்த வடிவத்தில், கலப்பெண் வடிவத்தில் பார்க்குறோம். இதுதான் வட்டத்தின் சமன்பாடு. Modulus of z minus z naught which is equal to r. ஆர்னா radius. அப்போ அந்த இசட் மைனஸ் இசட் நாட்னா என்ன? இது வந்து இசட் not. வட்டத்தின் மையம் வந்து எப்படி எடுத்துக்கிறோம், இசட் நாட்னு எடுத்துக்கிறோம். இந்த நகரும் புள்ளி இருக்கு இல்லையா, இதை வந்து இசட்னு எடுத்துக்கிறோம். ஸோ இசட் மைனஸ் இசட் நாட்டுக்கு மாடுலஸ் எடுத்தோம்னா இந்த வேல்யூ கிடைக்கும். ஆஸ் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி காம்ப்ளெக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏ மைனஸ் பி மாடுலஸ் அப்படின்னு வந்தாலே அது டிஸ்டன்ஸ். அது என்னது? டிஸ்டன்ஸ், தொலைவு அப்படின்னு நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி z minus z naught modulus எடுத்தோம்னா ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ கிடைக்குது, அது இந்த டிஸ்டன்ஸ் தான், அதான் வந்து ரேடியஸ். ஸோ இது வந்து கலப்பின் வடிவத்தில் வட்டத்தின் சமன்பாடு. இப்போ பார்க்கும்போதே இதை மனப்பாடம் பண்ணிடணும் நமக்கு. ஏன்னா இதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எக்ஸாமில் கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. Z minus z naught modulus which is equal to r. இதை வச்சு ரெண்டு மூணு நோட்ஸ் இருக்குது. அதாவது இப்போது இது வந்து அந்த ஆர்கன் பிளேன், இது ரியல், இது இமேஜினரி, இது அந்த ஜெட் not சென்டராக இருக்குது. இதை மையமாக வச்சு இந்த புள்ளி வந்து மாறாத தொலைவில் நகர்ந்து வருது, அது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம படிச்சிட்டோம். வட்டத்தின் சமன்பாடும் நம்ம பார்த்துட்டோம்.
என்னென்னா இதான் இந்த மாறாத புள்ளி அப்படின்னு வச்சுப்போம். வட்டத்தின் சமன்பாடு என்ன? Modulus z minus z naught which is equal to r. இந்த டிஸ்டன்ஸ் இது வந்து ஆர் அப்படின்னு. இதான் வந்து கலப்பெண் வடிவத்தில் வட்டத்தின் சமன்பாடு. இதை வச்சு இன்னொன்று சொல்கிறோம். அதாவது z not இங்கே இருக்குது, z இங்கே இருக்குன்னு வச்சுப்போம். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா modulus z minus z naught இங்கே ஆர் இருக்குது, லெஸ் தென் அப்படின்னு இருக்குது. அப்போ இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா ரேடியஸை விடவும் ஜெட்டுக்கும் ஜெட் நாட்டுக்கும் இடையில் உள்ள தொலைவு வந்து ரேடியஸை விடவும் எப்படி இருக்குது? கம்மியாக இருக்குது. அதான் லெஸ் தென். ஜெட்டுக்கும் ஜெட் நாட்டுக்கும் இடையில் உள்ள தொலைவு ரேடியஸை விட லெஸ் தென் கம்மியாக இருக்குது. அது அதுதான் இந்த ஈக்குவேஷன் சொல்கிறது. அந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? இந்த ஜெட்டோட பாயிண்ட்ஸ் எங்கே இருக்குன்னு அர்த்தம்? வட்டத்தின் உள்ளேயா வட்டத்தின் வெளியேயா அப்படின்னு பார்த்தோன்னா வட்டத்தின் உள்ளே தான் இருக்குது ஜெட்டின் புள்ளிகள். அப்போ வட்டத்தின் உள் அமைந்த புள்ளிகள். இந்த கண்டிஷனுக்கு என்ன பேர்? வட்டத்தின் உள் அமைந்த புள்ளிகள். The points interior of the circle அப்படின்னு சொல்லுவோம். இதை வச்சு இன்னொன்று எப்படி எழுதலாம்? Z minus Z naught modulus greater than R அப்படின்னா என்ன செய்யலாம்? இப்போது இங்கே இசட் not இருக்குது, இங்கே இசட் இருக்குது. இப்போ இந்த டிஸ்டன்ஸ் தான் Z minus Z naught modulus. இப்போ இந்த டிஸ்டன்ஸ் வந்து ஆரை விட பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா? பெருசாக இருக்குது. So Z minus Z naught modulus greater than R அப்படின்னும் பொழுது ஆரத்தை விட இந்த அளவீடு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாயிண்ட்ஸ் எங்கே இருக்குது? வட்டத்துக்கு உள்ளே இருக்கா வட்டத்துக்கு வெளியில் இருக்கா? எக்ஸ்டீரியர் ஆஃப் the circle, வட்டத்தின் வெளியே அமைந்த புள்ளிகள். இது மூணும் இதில் இருக்கிற நோட்ஸு. இது வந்து வட்டத்தின் சமன்பாடு. ஸோ இது வட்டத்தின் சமன்பாடு. இது வந்து புள்ளிகள் வட்டத்தின் உள்ளே அமைந்தால் இந்த மாதிரி சமன்பாடு வரும். புள்ளிகள் வட்டத்தின் வெளியே அமைந்தால் சமன்பாடு எப்படி வரும்? இது ஜென்ரலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். நம்ம சூப்பராக இன்டர்பிரேட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இதை வச்சு பிஜிடிஆர்பியில் ஒரு வருஷம் கேட்ட கேள்வி இது பாருங்கள். ஆதியை மையமாகவும் ஆர் அலகு ஆரம் கொண்ட வட்டத்தின் சமன்பாடு என்ன அப்படின்ற கொஷின் வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ஒரு வருஷம் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நாலு ஆப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ ஆதியை மையமாகவும் நம்மக்கிட்ட இருக்கிற வட்டத்தின் சமன்பாடு என்ன? Z minus Z naught modulus equal to R அப்படின்றது வட்டத்தின் சமன்பாடு கலப்பின் வடிவத்தில். ஓகேவா? மையம் வந்து என்னது? Z நாட்னு எடுத்துப்போம். அது வந்து என்ன? ஆதின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆதி புள்ளினா என்ன? Zero comma zero. R வந்து ஆர் தான், அதில் சேஞ்ச் கிடையாது. இன்னொரு புள்ளி என்ன அப்படின்னா ஜெட்டு. ஜெட்டை வந்து நம்ம என்னன்னு எடுத்துப்போம்? எக்ஸ் கமா ஒய் அப்படின்னு எடுத்துப்போம். இங்கே நமக்கு இருக்கிறது Z minus Z naught. Z minus Z நாட்னா என்ன? X minus zero plus I Y minus zero அப்படின்னு எழுதுவோம். Which is equal to X plus I Y.
Z minus Z நாட்டுக்கு மாடுலஸ் எடுக்கிறோம். அப்போது root of x square plus y square நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்மளோட வட்டத்தின் சமன்பாடை பொறுத்து z minus z naught modulus equal to எது? ஆர். அப்போது root of x square plus y square equal to என்ன தான்? ஆர் தான். ஏன்னா இந்த பக்கம் ரூட் இருக்குது, இந்த பக்கம் ரூட் இல்லை. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? நம்மக்கிட்ட இருக்கிறது root of x square plus y square equal to r இருக்கா? இப்போது ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர் பண்ணும்பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? X square plus y square equal to ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடுது. X square plus y square equal to r square கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஸோ என்கிட்ட இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஷின் பேப்பர். யூஜிடிஆர்பியில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Modulus of z minus two minus i is equal to three. இதோட மையம் மற்றும் ஆரம் முறையே சென்டர் அண்ட் ரேடியஸ் கேட்குறாங்க. அதுக்கு நாலு option. Two plus i comma three, அதாவது மையம் ஆரம். இந்த வரிசை வந்து நமக்கு மாறிடக்கூடாது எப்போவுமே ஆன்சர் பண்ணும்பொழுது. மையம்னா சென்டர், அடுத்தது ஆரம்னா ரேடியஸ். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறது சென்டர், அடுத்தது radius. Two minus i comma three, minus two plus i comma three, minus two minus i comma minus three அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. வாங்க இதோட ஆன்சர் எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க டாப்பிக்லேருந்து தான் இந்த ஆன்சர் கேட்டிருக்கிறாங்க. வட்டத்தின் சமன்பாடு கலப்பெண் வடிவத்தில் நமக்கு என்ன தெரியும்? Z minus z zero modulus which is equal to r அப்படின்னு தெரியும். அவங்க கொடுத்துருக்கிற சமன்பாடு என்ன? Z minus two minus i modulus which is equal to three. ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுங்கள். இசட்டுக்கு இசட் இருக்குது, ஆருக்கு த்ரீ இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன எழுதலாம்? ரேடியஸ் அப்படின்றது த்ரீ அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க கேட்ட ஆரம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம மையம் தான் கண்டுபிடிக்கணும். இசட்டுக்கு இசட் இருக்குது, மைனஸ்க்கு மைனஸ் இருக்குது. இசட் not எது அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணணும். இது இங்கே சிங்கிள் நம்பராக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக டூ தான் இசட் not அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இங்கே டூ மைனஸ் ஐ இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு மைனஸை வெளியில் எடுக்கிறோம். ஒரு மைனஸை வெளியில் எடுக்கும் பொழுது இங்கே வந்து டூ ப்ளஸ் ஐ அப்படின்னு இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த மைனஸ் உள்ளே போகும்போது என்ன ஆகும்? Minus into plus minus two, minus into plus minus i அப்படின்னு வரும். ஸோ ஆஸ் யூஷுவல் நமக்கு மைனஸ் டூ மைனஸ் ஐ இங்கே கிடச்சிடுது. அதனால் இந்த இந்த பார்ட்லேருந்து ஒரு மைனஸை வெளியில் எடுக்கிறோம். இங்கே இசட் போட்டுக்கிறோம், மாடுலஸ் போட்டுக்கிறோம். இப்போ வட்டத்தின் சமன்பாடு ஒப்பிடுறோம். ஒப்பிடும் பொழுது இசட்டுக்கு இசட் இருக்குது, மைனஸ்க்கு மைனஸ் இருக்குது, இசட் நாட்டுக்கு நமக்கு என்ன இருக்குது? இசட் நாட்டும் இருக்குது. இசட் not அப்படின்றது என்ன? சென்டர், அதாவது வட்டத்தின் மையம். வட்டத்தின் மையம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? டூ ப்ளஸ் ஐ கண்டுபிடிச்சிருக்கோம். கமா ஆரம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு. அப்போ ஆன்சர் நமக்கு என்ன வருது? டூ ப்ளஸ் ஐ கமா மூணு, ஆப்ஷன் ஏ.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி. இப்போது வரப்போகிற எக்ஸாமில் கேட்கறதுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வாய்ப்புள்ள ஒரு கேள்வி. அதை பார்க்கலாமா? Z plus two minus I modulus which is equal to two. இதோட சென்டர் ரேடியஸ் என்னன்னா, இப்போ ரேடியஸ்ன்னு எழுதுகிற டைம்லேயே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ரேடியஸ் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டூ தான் வந்துடுது. சென்டர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். நம்மக்கிட்ட இருக்க equation z minus z naught modulus equal to r இருக்குது. இவங்க கொடுத்துருக்கிறது z plus two minus I modulus equal to டூன்னு கொடுத்துருக்குறாங்க. அன்டவுட்டட்லி ரேடியஸ் வந்து டூ தான் அப்படின்னு நமக்கு கன்ஃபார்ம் ஆகிடுது. இங்கே மைனஸ் ஜெட் not இருக்குது, ஆனால் இங்கே ப்ளஸ் டூ மைனஸ் ஐ இருக்குது. ஸோ இங்கே ஒரு மைனஸ் நமக்கு வரணும். அப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா z minus of minus two plus I அப்படின்னு எழுதுகிறோம். இதை மாதிரி எழுதும் பொழுது minus into minus plus, minus into plus minus இந்த பகுதி வந்துடுது. ஸோ ஒரு மைனஸை வெளியில் எடுத்துகிறோம். இப்போ மீண்டும் வட்டத்தின் சமன்பாடை கொண்டு வந்து இங்கே ஒப்பிட்டு பார்க்குறோம். இசட் இருக்குது, மைனஸ் இருக்குது, இசட் நாட்டும் இருக்குது. இசட் நாட்டுன்றது என்ன நமக்கு? மையம், அதாவது சென்டர். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் டூ ப்ளஸ் ஐ. இது மையம், இது ரேடியஸ். இதுதான் வந்து இதுக்கு ஆன்சர். மாதிரி இந்த சாப்டர்லேயே, அதாவது இந்த வட்டத்தின் சமன்பாடுலேயே ஒரு பத்து கணக்குகள் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புள்ள கணக்குகள். நான் அது மாதிரி வாய்ப்பு இருக்கிற கணக்கை சொல்லிடுவேன், கண்டிப்பாக வரும். வருவதற்கு வாய்ப்புள்ள கணக்கு. இதில் வேணால் இந்த ரெண்டு நாலாகலாம், இந்த ரெண்டு அஞ்சாகலாம், அப்படி தான் மாறுமே தவிர ஃபார்மேட் மாறாது. அடுத்து நாம் பார்க்க இருக்கிற கணக்கு modulus three z minus six plus twelve i modulus which is equal to எயிட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அப்படியே என் கூடயே சேர்ந்து ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து சென்டர் என்ன, ரேடியஸ் என்ன? Option A two plus four i comma eight. Option B two minus four i comma eight. Option C two plus four i comma eight by three. Option D two minus four i comma eight by three.
As usual நம்மக்கிட்ட இருக்கிற சமன்பாடு z minus z naught modulus equal to r அப்படின்ற சமன்பாடு தான் நம்மக்கிட்ட இருக்கிறது. அவங்க கொடுத்துருக்கிறது three z minus six plus twelve i modulus equal to எயிட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே ஆறு இருக்குது, இங்கே எயிட் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக இங்கே ரேடியஸ் எட்டு வந்துடுது அப்படின்னு நம்ம போடக்கூடாது. தயவு செஞ்சு அந்த மாதிரி போட்டுறவே கூடாது. ஃபர்ஸ்ட் நாம் இந்த ஈக்குவேஷனை கம்பேர் பண்ணணும். இங்கே இசட் மட்டும்தான் இருக்குது. முன்னாடி போட்ட கணக்குலேயே நம்ம அப்படி தான் கம்பேர் பண்ணோம். மைனஸ்க்கு கூட மைனஸ் கூட கம்பேர் பண்ணி தான் நம்ம எடுத்தோம். ஸோ இங்கே இசட் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இங்கே த்ரீ இசட் இருக்குது. அப்போ இதை இசட்டாக மாற்றணும். இங்கே இசட் மட்டும்தான் இருக்கணும். அப்போ என்ன செய்யலாம்? த்ரீ சிக்ஸ் டுவெல் எல்லாமே மூன்றின் மடங்குகளாக தான் இருக்குது. த்ரீ மல்டிபிள்ஸ். அப்போ ஒரு த்ரீயை என்ன செஞ்சிடலாம்? வெளியில் எடுத்துடலாம். த்ரீ இசட்லேருந்து த்ரீயை வெளியில் எடுத்துட்டோம்னா இசட் மட்டும்தான் இருக்கும். மைனஸ் சிக்ஸ் இருக்குது. சிக்ஸை நம்ம எப்படி எழுதலாம்? ரெண்டு இன்ட்டு மூணுன்னு எழுதுவோம். ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு இன்ட்டு மூணுன்னு எழுதுவோம். மூணை வெளியில் எடுத்துட்டோம், மீதி இருக்கிறது ரெண்டு. ப்ளஸ் பன்னெண்டு. பன்னெண்டு எப்படி எழுதுவோம்? நாலு பெருக்கல் மூணுன்னு எழுதுவோம். நாமும் பன்னெண்டு. அந்த மூணு வெளியில் எடுத்துட்டோம், மீதி இருக்கிறது நாலு i modulus equal to eight. இப்போ ஒப்பிட்டு பார்க்கலாமா? இங்கே இசட் இருக்குது, இங்கேயும் இசட் வந்துடுச்சு. இங்கே ஒரு நம்பர் இருந்தால் மைனஸ் மைனஸ் ஒப்பிடலாம். ஆனால் இங்கே வந்து ஒரு உறுப்பாகவே இருக்குது. ரியல் பார்ட்டு காம்ப்ளெக்ஸ் பார்ட்டு சேர்ந்து ஒரு ஃபுல் காம்ப்ளெக்ஸ் நம்பர் இங்கே இருக்குது. அதனால் மைனஸ் வந்து நாம் சரி பண்ணணும். த்ரீ மாடுலஸ் இசட், ஒரு மைனஸை வெளியில் எடுக்கிறோம். இப்போது two minus four i modulus, minus into plus minus, minus into minus plus. So ஒரு மைனஸ் நம்ம வெளியில் எடுத்துட்டோம். ஈக்குவல் டு எயிட்டு. இப்போ பார்த்தோன்னா இசட்டுக்கு இசட் இருக்குது, மைனஸ்க்கு மைனஸ் இருக்குது, இசட் நாட்டுக்கு இசட் not இருக்குது, ஆருக்கு ஆர் இருக்குது. வேறு எதாவது நம்மள்கிட்ட இருக்கா? ஆ, எக்ஸ்ட்ரா ஒரு மூணு இருக்குது. இதுக்காக இங்கே எதுவுமே இல்லை. அப்போ இந்த மூணை வந்து இந்த பக்கம் வைக்கக்கூடாது, இந்தாண்ட கொண்டு போயிடணும். அப்போ என்ன செய்கிறோம்? அடுத்த ஸ்டெப்பில் modulus z minus two minus four i modulus equal to eight. இந்த பெருக்கல்ல இருக்க மூணு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தலாம் மாறிடும் மாறிடும் எயிட் பை த்ரீ. இப்போ ஒப்பிட்டோம்னா எளிமையாக இருக்கும். Z minus z naught equal to r. இது வந்து ஆர், இது இசட் மைனஸ் இது இசட் not. இப்போ எழுதலாம். இசட் நாட்டுன்றது மையம், சென்டர் இல்லையா? அப்போ two minus four i centre, radius வந்து எயிட் பை த்ரீ. இதுதான் ஆன்சர். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் டியில் இருக்குது. ஸோ ஒரு சர்க்கிளோட ஈக்குவேஷனை காம்ப்ளெக்ஸ் நம்பரில் எப்படி எழுதலாம்?
அதை வச்சு கணக்குகள் எப்படி போடலாம் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் polar form of form of a complex number, polar ஃபார்மில் எப்படி எழுதலாம் காம்ப்ளெக்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் நிறைய டேட்டாஸ் இருக்குது, ரிசல்ட்ஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது யூலர் ஃபார்ம்ஸ் பார்க்கலாம், properties of polar polar forms பார்க்கலாம். அடுத்தது ரூட்ஸ் பார்க்கலாம், nth roots, அந்த ஸ்டேட்மெண்ட் ரிசல்ட் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.